குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ மகர லக்னம் சம்மந்தப்படுது. மகர லக்னம் சம்பந்தப்பட்டவங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ரூபாய் நோட்டுக்கான லாஸ்ட் 3 டிஜிட்டல் எண் என்ன என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம வந்து ரெமெடிஸாக கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணுக்கு, அந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான எண் முதல்ல வீடியோ ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். லைக் பண்ணுங்க தங்கங்களா, லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஹார்ட் பட்டனே கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், தனிநபர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அந்த ஆய்வில் இந்த நம்பர் எடுக்கும்போது உச்சபட்ச பலனையும் ஜென்ரலான பலனை இப்போ கொடுக்குற என்ன பயன்படுத்தினாலும் ஒரு நல்ல பலனை நிச்சயமாக செய்யும். ஆனால் ஃப்யூச்சரில் உங்கள் ஜாதகத்துக்கான ஆய்வுக்கான என்ன தெரிஞ்சுக்குங்க.
உங்களை காண்டாக்ட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிருக்காங்க.
9787779954ங்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்கேஸ் எடுக்க முடியலன்னா தெளிவாக ரெக்கார்டு போட்டு விடுங்க. என்னக்காக எனக்கு கால் பண்ணீங்க, இல்லை என்ன பேசுறாங்கன்னா, இது வாட்ஸ்அப் நம்பர் தான்.
வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருக்காங்க.
வாட்ஸ்அப் நம்பர் தான் இந்த நம்பரு. இந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, நிச்சயம் நான் ரிப்ளை கொடுக்குறேன், கட்டாயம் கொடுப்பேன். கால் பண்ணி எடுக்காதவங்க எதுவும் நினச்சிக்க வேணாம். இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
டெய்லி நியூஸ் ஃபண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இவங்க அதாவது கரெக்டாக மகர லக்னத்துக்காரங்க எந்த 3 டிஜிட்டல் வர்ற நம்பர் அவங்க பயன்படுத்தினாங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா 456 456 இந்த நம்பரை வந்து இந்த 3 எண் வர்றது வந்து அவங்க தொடர்ச்சியாக பயன்படுத்தினாங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை அது கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் 456ன்னு முடிய கூட ஒரு ரூபாய் நோட்டு அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த நோட்டை அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அவங்க எந்த மாதிரி பண்ணணும், இவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் வரும், 6ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனம் வரும், 10ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் வந்து சம்மந்தப்படும். அப்போது இந்த மூணுமே வந்து காற்று வீடு வருது பார்த்தீங்களா. இந்த 2 6 10 தான் பணத்தை கொடுக்கக்கூடிய வீடு. இந்த 3 வீடுமே உங்களுக்கு காற்று வீடாக வர்ற காரணத்தினால இவங்க என்ன பண்ணணும், மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா காற்று சம்பந்தமான விஷயத்த இவங்க பண்ணி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். கோவில் திருப்பணிக்கு ஃபேன் வாங்கி கொடுக்கறது, அல்லது ஒரு ஸ்கூலுக்கு ஃபேன் வாங்கி கொடுக்கறது. கோவிலுக்கும் ஸ்கூலுக்கும் ஃபேன் வாங்கி கொடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். அதனால் இந்த ஃபேன் காற்று வாங்கி கொடுக்குற பரிகாரங்கள் வந்து நிச்சயமாக வேலை செய்யும், பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பெருக்கின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒளிப்பெருக்கியில் தினமும் பாட்டு கேட்பாங்க, ரேடியோ கேட்பாங்க, வீடியோஸ் கேட்பாங்க. அது மாதிரி வீடியோ சம்மந்தமானதோ இல்லை ஆடியோ சம்மந்தமான பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கான ஒரு டொனேஷன் நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் உங்களுக்கு பரிகாரமாக மகர லக்னத்துக்காரங்களுக்கு அது வேலை செய்யும். காற்றிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி சம்பந்தமான விஷயத்துக்காக தான் இந்த பரிகாரம் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது ஃபேன் வாங்கி முடியாத வீட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வெய்ய காலம் இல்லைங்களா, ரொம்ப கோடை காலம், பயங்கர நிறைய பேர்த்து வீட்டில் ஃபேன் இல்லாமல் இருக்காங்க. ஃபேனை ரெடி பண்ணுறதுக்கு கூட பணம் இல்லை, ரிப்பேராக இருக்குன்னு இன்னமும் சொல்கிறவங்களுடைய ஒரு அவல நிலை இருக்குது. அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை மோசமாக இருக்கும். ரொம்ப ஒரு அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபேனோட விலை 2000 ரூபா 1500 ரூபால கூட இருக்கு இல்லையா? ஒரு 1500 செலவு அந்த வீட்டுக்கு ஒரு ஃபேன் வாங்கி கொடுங்களேன், அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். சின்ன பரிகாரம் அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க முகத்துல வரக்கூடிய சின்ன ஒரு சந்தோஷம் நமக்கான வெற்றி கட்டாயம் கொடுக்கும். அதனால நீங்க வந்து ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கறது கூட பரிகாரமாக தான் இருக்கும். முடியாதவங்களுக்கு அதை வாங்கி கொடுங்க, நிச்சயமான மாற்றம் வந்து கட்டாயம் கொடுக்கும். கும்பம் சம்பந்தப்படுற காரணத்தினால தான் இது. நான் வந்து அப்படியே நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜோடி கிளி வாங்கி அவங்க பறக்க விட சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பறக்கிறதுங்கிறது காற்று தான் இல்லைங்களா? இயற்கையாகவே உங்களுடைய மொட்டை மாடியில போய், அதாவது வீட்டோட மொட்டை மாடி வச்சிருப்பீங்க இல்லையா, அங்கே இந்த கோடை காலத்துல போய் ஒரு மண் சட்டி வாங்கி, மகர நிலவீடா சம்மந்தப்படுற காரணத்தினால ஒரு மண் சட்டி வாங்கி அதுல தண்ணீர் ஊற்றி வைங்க. அதுவும் பரிகாரம் தான். அந்த காத்துல அலைஞ்சு திரிஞ்சு வரக்கூடிய அந்த உயிரினம் உங்க வீட்டுல வந்து தண்ணீர் குடிச்சாலோ இல்லை உணவை எடுத்துக்கிட்டு போனாலோ அது கூட நமக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போகும். பறவைகள் நமக்கு ஒரு நன்றியா இருப்பாங்க. அதனால பறவைகளுக்கு இந்த வெயில் காலத்துல ஒரு உணவு கொடுத்து பாருங்க, ஒரு தண்ணீர் ஊற்றி வச்சு பாருங்க. அதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயமும் ஒரு சேவையாகவும் நல்லா இருக்கும், நமக்கு அது பரிகாரமாகவும் வேலை செய்யுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பம் சம்பந்தப்படுற காரணத்துல கோவில்களுக்கு ஒளிப்பெருக்கி வாங்கி கொடுக்கலாம், கோவில்களுக்கு ட்ரம்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த ட்ரம்ஸ் போடுவாங்க பாத்துறீங்களா, அந்த சுவிட்சை போட்டால் டம் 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 டம்னு அடிக்கும், நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த மாதிரியான வாங்கி கொடுக்கலாம். செண்டை மேளம் அடிப்பாங்க, நாதஸ்வரம் கோவில்ல இன்னமும் அவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். நிறைய கோவில்களை ரொம்ப சின்ன தொகைக்காக அவங்க அந்த தொகையை மென்ஷன் பண்ணாம அந்த கலையை அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு. இப்போ கும்பகோணம் அந்த ஏரியா போய் பாருங்க, ரொம்ப நலிவடைந்த நாதஸ்வர தொழிலாளர்கள் அல்லது மிருதங்கம் வாசிக்கிற தொழிலாளர் இருப்பாங்க. இசை கருவி அனைத்தும் காற்று வீடுகளை குறிக்கும். மிதுனம், துலாம், கும்பம் ராசி லக்னமா இருக்கிறவங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, இது டிப்ஸ் ஓகேவா? அங்க ஒரு மத்தளம் அடிக்கிறவர் இருக்காரு, பாறை அடிக்கிறவா இருந்தாலும் சரிதான், மொத்தத்துல இசையை வைத்து வச்சிருக்கிற அத்தனை பேருமே அவங்க அந்த ஒரே ஜாதி பதம் இல்லாம ஒரே கட்டத்துக்குள்ளதான் வராங்க. ஒரு 100 ரூபா, ஒரு 500 ரூபா, ஒரு 50 ரூபா, உங்களுக்கு என்ன முடியுதோ அவங்க கொடுத்து பாருங்க. அது மிகச்சிறந்த ஒரு சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்கும். அவ்வளோ தூரம் அவங்க அந்த பணத்தை ஈடுபடாம அதை சுமந்துக்கிட்டு அடிக்கிறதுல ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. மிருதங்கம் வாசிக்கிறது, மூச்சை தம் கட்டி நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த கலைஞர்களுக்கு, நலிந்த கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்களுக்கான ஒரு தனத்தை, ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்கள முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அவங்களுக்கான விஷயத்தை இசையமைப்பாளர் மட்டும் நமக்கு வந்து பெரிய ஆளா இருக்காங்க மட்டும் நமக்கு முக்கியத்துவம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன இசைக்கலைஞர்கள்லாம் நம்ம இசைஞானி இளையராஜாவே ரொம்ப சிறுசா இருந்துதான் ஒரு கடை கோடியிலேருந்து இன்னைக்கு எங்கேயோ பல கோடிக்கு மக்களை இழுத்துருக்காருன்னா அந்த இசை அவருக்கு கொடுத்த விஷயம்னால இசைக்கலைஞர்களுக்கு இந்த லக்னத்துக்காரங்களுக்கு நான் சொன்னக்கூடிய பரிகாரமா அவங்களுக்கு ஒரு சின்ன டொனேஷன் அல்லது ஒரு உணவு வாங்கி கொடுத்தா திருப்திப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும். நான் சொன்ன ஃபேன், மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்களை தானமாக கொடுத்தா மகர லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இவங்க மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் நான், புரியுது இல்லையா? ரிஷப லக்னத்துக்காரங்க ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன், கன்னி லக்னத்துக்காரங்க ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன், இந்த மகர லக்னத்துக்காரங்க மந்திரம். ஏன் இந்த 3 லக்னத்துக்காரங்க மட்டும் மந்திரம் சொல்லியிருக்கேன்? ரெண்டாம் இடம் காற்று வீடு, ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய வீடு, பேச்சு மூலியமா வரக்கூடிய வீடு. மந்திரம் இந்த 3 லக்னத்துக்காரங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா அவங்க ஜெயிப்பாங்க. அதனாலதான் இந்த 3 லக்னத்துக்கு மட்டும் மந்திரம் கூடுதல் தனி சிறப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, லைக் தட்டுறீங்களா இல்லையா? தட்டுங்க. ஓகே, இந்த ரெண்டாவது இவங்க என்ன மந்திரம் சார் சொல்லலாம்? அது சனி பகவானுடைய வீடு, பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள இருக்கு, சதய நட்சத்திரம் இருக்கு, சதயம் சம்பந்தப்பட்டாலே சிவ வீடு, அது சனி பகவானுடைய வீடு, சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஈஸ்வரா போற்றி, ஒண்ணுமே இல்லைங்க. சனீஸ்வரா போற்றி சொன்னாலும் தப்பு கிடையாது, ஓம் ஈஸ்வரா போற்றி சொன்னாலும் தப்பு இல்லை, நமச்சிவாயன் சொன்னாலும் ஓகே. புரியுது இல்லைங்களா? ஓம் நமச்சிவாயன் சொல்லி காலபுருஷத்துக்கு 11ஆம் இடம், இவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடமா வருது இல்லையா? அப்ப இயற்கையாவே 11 முறை சொல்லுங்க போதும். நமச்சிவாயா போற்றி நமச்சிவாயா போற்றின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வாயை விட்டு சொல்லிட்டு அடுத்த வேலையை நீங்க தொடங்கி பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரும். அதே போலதான் சாம்பிராணி, ஊதுபத்தி, வாசனை திரவியம், மங்களகரம், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள விஷயத்த அவங்க பயன்படுத்தினாங்கன்னா இயற்கை மகர லக்னத்துக்காரங்களுக்கு வீட்டுக்குள்ள ஒரு பொருளாதார சேர்க்கைகளை கொடுத்தே தீருங்கிறதுல மாற்று கருத்து நிச்சயம் இல்லை. ஓகேவா? இந்த லக்னத்துக்காரங்க இப்போ நம்ம சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா?
இவங்க என்ன கிழமை பயன்படுத்தணும்னு போய் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த தனத்தை பணத்தை இந்த நம்ம சொன்ன என்னோட ஆதிக்கத்தை எடுத்துக்கிறோம். இவங்க அதே மாதிரி சாம்பிராணி போக காமிச்சிட்டு மனசார வேண்டிக்கிட்டு இவங்களும் பணப்பெட்டியில் கொண்டுட்டு போய் இந்த பணத்தை வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை அல்லது சனி ஓரை, புதன்கிழமை அல்லது புதன் ஓரை, வெள்ளிக்கிழமை அல்லது சுக்கிர ஓரை, இந்த 3 ஓரையில அல்லது இந்த கிழமையில வர இந்த ஓரையை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். போர்டில் எழுதி போடுறேன். சனி ஓரை, புதன் ஓரை, சுக்கிர ஓரை. இந்த வீடியோ சம்பந்தமான ஏதாவது கேட்கணும்னா கமெண்ட்ல போடுங்க, அது வாட்ஸ்அப்பில் போட்டுவிடுங்க. கால் பண்ண வேண்டிய டவுட்ஸ்க்கு சில டைம் பேச முடியாத காரணத்தினால போட்டுவிடுங்க. இதுக்கான ரிப்ளை என்ன நிச்சயமாக நான் உங்களுக்கு தருவேன். ஓகேவா? அதனால் இந்த மகர லக்னத்துக்காரங்க 456 என்கிற விஷயத்தை பிடிச்சாங்கன்னா அவங்கள குபேரன் நிச்சயமாக அதை ஆக்கிய தீரும். குபேரன் ஆக்கக்கூடிய சூட்சமங்களை அது நிச்சயமான ஒரு விஷயமா கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த லக்னத்துக்கு நம்ம போலாமா? மகர லக்னத்துக்காரங்க இதை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற லக்னம் கும்ப லக்னம்.